போட்டியில் தீபக் அவர்கள், தீபக் சன்னாப் கலையரசன் அவர்கள் முதல் பரிசை தட்டி சென்றார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்த. எப்படி சவாலா இருந்துச்சு, எப்படி எதிர்கொண்டீங்க, அதை பத்தி சொல்லுங்க கொஞ்சம்.
கொஞ்சம் பயமாவே இருந்துச்சு.
சரி, நல்ல பெருமை கொடுங்க.
முத்தமிழ் செல்வன், இரண்டாவதாக சுபாஷ்,
அவன் பேர் என்ன? மூணாவது வர்றவன் பேரு?
மூன்றாவதாக மாரி செல்வன். வெற்றி பெற்றவர்கள் அப்படியே பாருங்க வரிசையா. புக்கிட்டாங்களா?
ஆமா இருக்கா. ஏ இந்த இருக்கா இவங்கள பூரா விடு.
அருண்பாண்டியன், மூன்றாவதாக தர்மமுனீஸ்வரன்.
தருமமுனீஸ்வரன், நான்காவது தீபக் பாண்டி.
மாடை தவிச்சு போச்சுப்பா. இந்த தவி தவி ஆத்தாடி நல்லா இருந்துச்சப்பா. ஏ பேர் என்ன பண்ற? யாரா முன்னாடி போறது?
கதீஷ் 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 ஃபர்ஸ்ட் வர்றது கதீஷ்.
அவன் பேர் என்ன? கதீஷா?
இரண்டாவது தருமமுனீஸ்வரன்.
முதலாவதாக கதீஷ், இரண்டாவதாக யாரு? தர்மமுனீஸ்வரன், மூணாவது ஜம்ப் பண்ணி தான் போங்க, நடக்கக்கூடாது, ஜம்ப் பண்ணி போங்க.
பாட்டு போட முடியாது.
கீழ விழுந்தா out. Start one two three.
நீ யோசிக்கிறான் பரவாயில்லையா?
பாஸ் பாஸ் ஒரு மாடு பிடி மாடா போச்சு.
எந்திரி எந்திரி எந்திரி, தாவு தாவு, எந்திரா வாடா.
இரண்டாவது சுபா. நீ நீ
நீ வாடா, பேர் போடா.
அட கை அகத்துறானா மாமா சார்.
மாறா விட்டுறாத மாறா.
அப்ப ஏய், தூக்கி விடு, தூக்கி விடு.
ஜெயிக்கிறான். ரைட், தூக்கு தூக்கு. சூப்பர்
போஸ், அடுத்த ஆளு.
Super super.
ஏய், இங்க வரு.
மெதுவா மெதுவா சவுண்ட்.
இது எத்தனை புள்ளா?
சரி, நாளைக்கு வர நடக்கும்.
நோட் பண்ணிக்கங்க.
ஆ, டேய் டேய், இருடா, டேய். நீ சொல்லாத, இரு இரு, நீ சொல்லாதடா, இருடா.
ஏய், என்ன பொசிஷன் ஆயிட்டீங்களா? பொசிஷன் ஆயிட்டீங்களா? ஏய், கமாண்டா கவனிக்கணும். பொசிஷன் ஆயிட்டீங்களா? Three two one start now. பாட்டு போடுறா மாப்பிள்ள. தூக்கு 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 தூக்கு. அதே அவுட்டா, அவனே தூக்குறா. கோச்சுக்கிறாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கங்க. கடுமையான போட்டி. நீயா நானா?
டேய் டேய், நல்லா குத்து பாட்டா, வேகமா குத்து பாட்டா போடு. யாரு?
தீபக் மூன்றாவது இடத்தை வென்றிருக்கிறார். கடுமையான நகர்வு.
கவி முதலாவது இடத்தையும் இரண்டாவதாக ஹரிஸ் அவர்களும் செங்கக்கல் தரையில தாங்கல் போட்டி அடுத்து.
ஆ right right right. ஆ மூணு நாலு.
முதலாவது பரிசை தட்டி சென்றிருக்கிறார். அவர்களுக்கு எங்களது பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
நாலு பேரு.
இரண்டாவது யாரு? இரண்டாவது யாரு?
வர்ஷினி
அவர்கள் இரண்டாவது
மூணாவது நாலாவது
தட்டி சென்றிருக்கிறார். கோல போட்டிக்கு வந்து நடுவரா கோலத்தை தெரிஞ்ச ஒரு ரெண்டு பெண்கள் யாராவது வந்துருங்க இங்க.
ரொம்ப இழுக்காதீங்க.
கால் மேல கால் வைக்க அருண. கால் லாக் பண்ணிருக்கேன்.
மூணு பேருக்கு பிடுங்க, பிடுங்க, எடுங்க, எடுங்க, மாட்டுங்க.
அவளே அந்த ஆடிச்சு.
ஏய் காலு மேல கால் வைக்காத.
ஏய் கணேஷே, ஃபர்ஸ்ட் நீ தான்டா. ஏய் ஆடியா கணேஷே செத்தோடடா.
ஆடுறியா காலை வச்சுக்கிட்டு?
ரைட்டா விலைக்கு
இவர் என் கிட்ட போறாரு.
என்னதுடா? எவ்வளவுடா? வாங்கிக்கங்க.
ஏய் ஜெயிச்சு விட்டே. ஒரு பிரைஸாவது வாங்கணுமா இல்லையா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
டைம்
மொத்தம் அஞ்சு பேரியா? அஞ்சு பார்ட்டிசிபேஷன், அஞ்சு பேரு.
ஐந்து நபர்கள், ஐந்து மங்கையர்கள், ஐந்து.
ஆமா. ஏய் எல்லாரும் கை தட்டுங்கப்பா, அப்பதான் கொஞ்சம் நல்லா ஃபயரா இருக்கும். கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. அப்பதான் கை வராது பாட்டத்துல.
எல்லாம் கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணி அவங்கள உற்சாகப்படுத்துங்கப்பா.
உள்ள விட்டு அது தூக்கிட்டு போய் அங்கேயே வச்சுட்டு கலர் பாட்டுலாம்.
முதல் கோலம் பேச்சு மக்கா முடிச்சிட்டாங்க. அடுத்து பாப்போம்.
பேச்சியம்மாக்கா முதல் கோலத்தை முடிச்சிட்டாங்க. முதல் கோலத்தை முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது கோலம் முடிய போகுது. மொத்தம் அஞ்சு பேர் போட்டி கடுமையா போய்கிட்டு இருக்கு. பாப்பா யார் ஜெயிக்கிறான்னு. தட்டு கை தட்டு கை தட்டு.
ஒரு இருநூத்தி ஒண்ணு.
அதாட்ட மதினி கோலத்தை முடிச்சிட்டாங்க. இதே அந்த கோலம். ஆமா தப்பு. இப்ப வரைக்கும் ரெண்டு கோலம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு கோலம் முடிய போகுது. இந்த கோலம் பேச்சு பேச்சியம்மக்கா வரைஞ்சது. இந்த கோலம் வந்து பராசக்தி மாதிரி வரைஞ்சது. காளிஸ் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க கஸ்தூரி கோலம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க வந்து பொன்மதி கோலம் போட்டுட்டு இருக்காங்க. பாப்போம், மூணாவது அந்த கோலம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். கஸ்தூரி போட்டுட்டு இருக்காங்க. இது வாத்து கோலம். மூணாவதா கஸ்தூரி அவங்க கோலத்தை முடிச்சிட்டாங்க.
மியூசிக் சேரா?
மியூசிக் சேரா இந்த
என்கரேஜ் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. யார் ஜெயிக்கிறான்னு பாப்போம்.
செட்டு
நாலாவது கோலம் காளீஸ்வரி நாலாவது ஆளா முடிச்சிருக்காங்க. இன்னும் ஒருத்தர் மட்டும் கோலம் போட்டுட்டு இருக்காங்க பொன்மதின்னு. பார்ப்போம் யார் கோலம் ஃபர்ஸ்ட்னு பார்க்கலாம். இன்னும் எட்டு நிமிஷம் இருக்கு. பொன்மதி மட்டும் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. மத்த எல்லாரும் கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க.
என்ன சார், இப்போ இது வந்து காணிக்கூர்ல கோல போட்டி நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஹாப்பி பொங்கல்.
கைதட்டு.
வந்து ஹலோ,
ஏன் அவங்க அங்க நிக்க? பொன்மதி கோலத்தை முடிச்சிட்டாங்க. நாலு நாலு கோலம் முடிஞ்சிருச்சு.
அதே
முதலாவது பரிசு அதெல்லாம் சொல்ல வேணாமா, ஒழுங்கா பேசிக்கிட்டே இருக்கணும்.
போடுங்க.
இப்ப நான் இங்க இருந்து பேசிக்கிட்டே வருவா.
ஆமா பாத்துங்க. ஹலோ வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்ப நம்ம ஊர்ல கோலம் போட்டி நடந்துட்டு இருக்கு. இதுல மொத்தம் அஞ்சு கோலம் போட்டிருக்காங்க. இந்த அஞ்சு கோலத்துல எந்த கோலத்துக்கு first, second, third, fourth, fifth prize கொடுக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் பாருங்க. ஆ ஃபர்ஸ்ட் பொன்மதி, ஃபர்ஸ்ட் கோலம் பொன்மதி, செகண்ட் ஒன் அது ரெண்டு தனித்தனி கோலம். அது ரெண்டு தனித்தனி கோலம்.
கஸ்தூரி ரெண்டாவது
செகண்ட். சரி ரைட்டு. இது மூணு கோலம் இருக்கு.
ஆ சரி, ஆ ரைட்டு. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அறிவிச்சு. கைதட்டு கைதட்டு. வேகமா வேகமா.
நான் வீடு தானே போட்டு மத்தியான
அடுத்து நெக்ஸ்ட்
மூன்றாவது விசாலி விசாலி மூன்றாவது இடம் பெற்றிருக்கிறார். அவருக்கு எங்களது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். சாங்.
ஆ அடுத்து நெக்ஸ்ட்.
D J Arsan.
வேமா வேமா. ஆஹா, பாட்டு ஓடும், ஓடிக்கிட்டே இருக்கணும். சுத்து சுத்து, வேகமா ஆடிக்கிட்டே சுத்து. போடு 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 போடு, வேமா வேமா.
கஸ்தூரி முதல் பரிசு. கஸ்தூரி.
ஏய் போச்சு போச்சு போச்சு.
குபு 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 போட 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 போ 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 போ.
ஊத்து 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 ஊத்து. விடா விடா விடா, வேமா வேமா.
கடுமையான போட்டி. போட்டி இதாண்டா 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 போ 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 போட்டிடா.
போச்சு, அவங்க ஃபேமிலியா சேர்ந்துட்டாங்கடா.
யார் மூணாவது யாரு?
ஆமா, நீங்களா எடுத்துக்கிட்டா எப்படி?
இந்த இது ஜெயிக்க கூடாதுப்பா.
இது சேர்க்கப்படாது. மூணு பரிசு நீங்களே எடுத்துக்கிட்டா எப்படி?
முதல் பரிசு பொன்னுமதி டாக்டர் ஆஃப் லோகநாதன் அவர்கள் முதல் பரிசை வென்றிருக்கிறார். அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
ரெண்டாவது பரிசு
இரண்டாவது பரிசு அத்தா செல்வத்தா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள். மூன்றாவது மதினி பராசக்தி அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள்.
ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர் பரிசு குறிப்பிட. வளைக்க வளைக்க வளைக்க.
கையை டச் ஆகக்கூடாது. கையை டச் ஆகுச்சா டிஸ்குவாலிஃபை.
ஏய், இங்க ஒருத்தர் ஆளையே காணோம்.
மூணு பேர் போயிட்டாங்க. யார் அந்த மூணு பேரு? யார் அந்த பையன்? யார் அந்த பையன்?
நிமிரு, கொஞ்சம் நிமிருடா. ஏய் நிமிரு, நிமிருடா. நிமிர்ந்து உட்காரு, உட்காரு.
யாரா இந்த பையன்?
நிமிர்ந்து இருந்து உட்கார்றா, உட்கார்றா.
யாரா அந்த பையன்? இவனா இந்த பையன்?
விடாத, விடாத. ஏய் விடாத. ஆமா.